ஏ சோனி, பூமாரி எல்லாரும் இங்க தான் இருக்கிறீங்களா? எங்கெல்லாம் உங்களை தேடிட்டு இருந்தேன். ஏ வாடா, எதுக்குடா தேடுன? இல்ல, எல்லாம் கிளம்பலாமா, எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களான்னு கிருஷ்ணா கேட்டுட்டு வர சொன்னாரு. அதுதான் கேட்டுட்டு போலான்ட்டு வந்தேன். என்ன, எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா? ஆ, எங்க ரூம்ல எல்லாம் எடுத்து வச்சாச்சுடா. எல்லாம் கொண்டு போய் நாங்க வண்டியில வச்சுட்டு தான் இங்க சும்மா நின்னுட்டு இருக்கிறோம். இன்னும் அப்புறம் எங்க அம்மாங்கெல்லாம் பார்த்துட்டு செக் பண்ணிட்டு வரேன், நாங்க ரூம்ல ஏதாச்சும் மறந்து வச்சிருக்கிறோமா இல்லையான்னு பார்த்துட்டு வரேன்ட்டு போயிருக்கிறாங்க. அப்புறம் இது என்னடா, அந்த நீலாக்காவும் சின்ன புள்ளக்காவும் எங்க போயிருக்கிறாங்களாட்டு இருக்குது, இன்னும் அவங்க வரல. ஆமா ஆமா, அவங்க எங்க பக்கத்து ஹோட்டலுக்கு தான் போயிருக்கிறாங்க. பக்கத்துல இருக்கிற இதுல தான் அந்த அண்ணன் தங்கியிருந்தாராமா. சரி, அது வரைக்கும் போயிட்டு ஏதாவது திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு எடுத்துட்டு நம்ம கூடயே வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அவங்க கூட தான் இந்த அக்காவும் போயிருக்கிறாங்களாட்டு இருக்குது.
என்னடா சொல்ற? ஐயா, நம்ம கூட தான் வராங்களா?
ஆமா சிவரன், அந்த அண்ணனுங்க ரெண்டு பேரும் நம்ம வண்டியில தான் நீ வர போறாங்களாட்டு இருக்குது. ஏய், என்னடா சொல்ற? இடம் பத்துமாடா? வரும்போது நமக்கு எல்லாம் கரெக்டா இருந்த மாதிரி இருந்தது. பரவாயில்ல விடு சோனி, அதான் கீழே நிறைய இடம் இருக்குதுல்ல அந்த வேன்ல. நாங்க வேணா ஏதாவது பெட்ஷீட் விரிச்சு அப்படியே உட்காந்துக்கிறோம். எங்க கூட வந்திருக்கிறானுங்களா ரெண்டு பேரு, அவனுங்களே கூப்பிட்டு அவங்களை கீழே உட்கார வச்சிடலாம். நாங்க மூணு பேர் வேணா அப்படியே கீழே படுத்துக்கிறோம். எனக்கு இப்பவே டயர்டா இருக்குது, தூக்கம் வருது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். ஆமா, எங்கடா அந்த ரெண்டு கிறுக்கனுங்க? ஓ, அவனுங்களா? அவங்களும் வேன் பக்கத்துல தான் நின்னுட்டு இருக்கிறாங்க. நீங்களாம் என்னமோ ஷாப்பிங் போறா, நீங்க எல்லாம் வாங்கிட்டீங்களா? ஆ, வாங்கிட்டேன்டா எல்லாம். நீ எதுவும் வாங்கலையா? நான் ஒரு சொட்டரு, ஒரு தொப்பி, கொஞ்சம் கீ செயின், வண்டிக்கு மாட்டுற கீ செயின் எல்லாம் வாங்கினேன். அப்புறம் அவனுங்களும் என்னமோ வாங்கிட்டு இருந்தானுங்க. சரி போ சுரேஷ், நீ வேணா, நாங்க வரோம் போ, பின்னாடியே வரோம். அம்மா வரட்டும் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அம்மா இங்கே நிக்க சொன்னாங்க, அதனால தான் நாங்க இங்க நின்னுட்டு இருக்கிறோம். நீ போறதுன்னா போடா, உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு வேற அங்க தனியா நின்னுட்டு இருப்பாங்கல்ல. அதான் அங்க வேன் கிட்ட கிறிஸ்டான பரத்தான ஜெனி அக்காலாம் இருக்கிறாங்க. அதனால தான் இவனுங்க ரெண்டு பேரும் அங்கேயே இருந்துட்டானுங்க. சரி, நான் தான் சரி உங்களை எல்லாம் பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன். கிளம்புன சின்ன ரெடி ஆயிடுச்சுன்னு கிளம்பலான்னு சொன்னாங்க. சரி, அதான் சொல்லிட்டு போலான்ட்டு வந்தேன். சரி, நான் போறேன், நீங்களே சீக்கிரமா வாங்க எல்லாம் எடுத்துட்டு. அம்மா, ஏதாவது பேக்கெல்லாம் ஏதாவது இருக்குதா எடுத்துட்டு போக வேண்டியது? இருந்தா கொடுங்க, நான் எடுத்துட்டு போறேன். இல்லடா சுரேஷ், நாங்க பேக்கெல்லாம் கொண்டு போய் வேன்ல வச்சுட்டோம். சரி, அப்ப எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்கிறீங்க? அம்மா வந்தா வரட்டும் வாங்க. பெரிய மாமாலாம் வந்துருவாங்க, நம்ம போயிட்டு இருக்கலாம் வாங்க. ஆமா ஐயா, வா, நம்ம மெதுவா போயிட்டு இருக்கலாம். இன்னும் வேனுக்கே நடக்கிறதுக்கு இன்னும் அவ்வளவு தொலை நடக்கணும்ல. வா, அப்படியே மெதுவா வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருக்கலாம். அம்மா வந்துருவாங்க வா. என் அம்மா வந்தா காணோம்னு தேடுவாங்கல்ல, நீ எதுக்கு அம்மாக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடு நாங்க வேன் கிட்ட நிக்கிறோன்னு. ஆ சரி வாடி, அப்படியே நடந்து போறப்ப ஃபோன் பண்ணி சொல்லிடலாம் வா. வா குமாரி, வா சிம்ரன், போலாம். பார்சல் போல இங்க பக்கத்துல தான் தங்கி இருக்காங்க. இதுலயே நடந்து போயிட்டு வந்துட்டு இருந்தா நம்ம கண்ணுல இவங்க ரெண்டு நாளா படவே இல்ல. பாத்தியா? அப்ப கிளம்புறப்பதான் பாத்துருக்குறோம் நம்மளும்.
ஏயா சின்ராசு, ஏதோ உங்கள் ரூம்பை காட்டுறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தா நீங்கள் தங்கியிருந்த ரூம்பை ஒன்றும் காட்டவே இல்லை.
அதை எனக்கு போயிட்டு காட்டுறது? அதை கிளம்புறது தானே. இனி காட்டினா என்ன, காட்டாட்டி என்ன? அதான் ரூம்பெல்லாம் வெக்கேட் பண்ணியாச்சு, திங்ஸ் எல்லாம் வெளியே எடுத்தாச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தாண்டி இருந்தோம். எனக்கு போய் அதை காட்டுறது? சரி வாங்க போகலாம். அந்த பையன் வேற ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறேன், கிளம்பியாச்சு அவனு.
ஆமா, இப்போ என்ன வரும்போது எங்க கூட வரீங்களா இல்ல உங்க ஆபீஸ் வண்டியிலே வந்துக்கிறீங்களா? வரும்போது எப்படி வந்தீங்களா அப்படியே வரீங்களா இல்ல இப்போ வச்சு எங்க கூட வரதா ஐடியா இருக்குதா என்ன? என்ன யோசனை பண்ணி வச்சிருக்கீங்க?
ஏ என்னடி நீலா சொல்ற? உங்க வண்டியில எங்களுக்கு இடம் இல்லையே என்ன? நாங்க வேற இதை நம்பி ஆபீஸ்கார போக சொல்லிட்டுண்டி, அவங்களும் கிளம்பிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் இன்னைக்கு தான் எல்லாரும் போறாங்க. நாங்க வரல, நாங்க தனியா போய்க்கிறோம்னு சொல்லிட்டோம். இப்போ என்ன இடம் இருக்குது இல்லையா?
அண்ணா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கிறோம். எல்லாம் அது பொடி பசங்க தான் கொஞ்சம் எல்லாம் இருக்கிறாங்க, பொடியும் பொட்டுங்க தான் இருக்குது, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன்றும் இது பண்ண வேண்டாம், வாங்க போகலாம்.
ஏ ஆமாண்டா மச்சான், நானும் கேட்டுட்டேன். அதான் கிருஷ்ணா அதெல்லாம் இடம் இருக்குது வர சொன்னான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா போகலாம். சரி சின்ராசு வா, இவங்க முன்னாடி போயிட்டு இருக்கட்டும், நம்ம போய் பேக்கில் எடுத்துட்டு வந்துடலாம் வா. ரிசப்ஷன்ல வச்சுட்டு வந்தோம், மறந்துட்டோம் பாரு, போய் எடுத்துட்டு வந்துடலாம் வா. ஆமாண்டா கார்த்தி, நானே பாரு சின்ன புள்ள கிட்ட பேசிட்டு இப்படியே வெளியே வந்துட்டேன். சரி சின்ன புள்ள, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டுருங்க, வேன் கிட்ட போய் நில்லுங்க, நாங்க ரெண்டு பேரும் பைய எடுத்துட்டு வந்துடுறோம்.
ஆ சரியா சின்ராசு, மழை வர மாதிரி இருக்குது, மழை வரக்குள்ளே சீக்கிரமாக கிளம்பிடுவோம்னு கிருஷ்ணன் சொன்னான். சரி போய் சீக்கிரம் பேக்கில் எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் வேன் கிட்ட போய் நிற்கிறோம்.
ஆ சரி சின்ன புள்ள, சரி நீங்க போயிட்டுருங்க, நாங்க வந்துடுறோம்.
சரியா, பார்த்து சீக்கிரமா எடுத்துட்டு வா, நான் போறேன்.
ஆ சரி நீலா, சரி போயிட்டுருங்க, நாங்க வந்துடுறோம் பின்னாடியே.
சரி வா சின்ன புள்ள, நம்ம போலாம்.
என்னக்கா எல்லாம் ஷாப்பிங் போனீங்க, எல்லாம் வாங்கிட்டீங்களா?
ஏதோ கொஞ்சம் வாங்கின சின்ன புள்ள. ஆமா, எங்கடி கடைக்கெல்லாம் போறப்ப உங்க ரெண்டு பேர்த்தையும் காணோம். என்ன உங்க புருஷன் கூட சேர்ந்து கடைக்கு போயிட்டீங்களாக்கா? ஆமா, அப்படியே சேர்ந்து போய் ஷாப்பிங் பண்ணிட்டாலும் ஏன் கேக்குறீங்க? இங்க சண்டை பிடிச்சிக்கிறக்கே நேரம் பத்தல. ஏன்டா நிம்மதியா டூர் வந்துட்டு போலான்னு பார்த்தா போற நேரத்துல ஆளை பார்த்தாச்சு, சண்டையும் போட்டாச்சு. இதுல ஷாப்பிங் வேற ஷாப்பிங், சண்டை போடுறதுலயே நேரமெல்லாம் போயிடுச்சு போங்க. ஏனிலா ஏதாவது வாங்குறதெல்லாம் வாங்கிட்டு நீ வேற என்னென்னமோ வாங்கணும்னு எல்லாம் லிஸ்ட் போட்டுட்டு வந்த, அப்புறம் ஒண்ணுமே நீ வாங்கலையா? எல்லாம் வாங்கிட்டாச்சு, அப்புறமா சண்டை பிடிச்சிருக்க வேண்டியதான் ஊருக்கு போயிட்டு. அதுக்குள்ள ஏன் அவசரப்பட்டு சண்டை பிடிக்கிறா ஏனிலா? ஏக்கா உங்களுக்கு என்ன பார்த்து எப்படி இருக்குது? அந்த பொம்பளை கூட அவன் போட்டோ எடுத்துட்டு நின்னுட்டு இருக்கிறான் அந்த தொப்பிக்கார மண்டை. அவனுக்கு எனக்கு பார்த்தது நான் ஷாப்பிங் போயிட்டு அப்புறம் சண்டை பிடிக்கிறதுக்கு எனக்கு பொறுமையா இருக்குமா? எனக்கு அப்பவே ஆத்திரம் தாங்க முடியல. அப்புறம் எப்படி இதுல பொறுமையா வேற இருங்குறீங்க? அதெல்லாம் இல்லக்கா, அது ஊருக்கு போற வரைக்கும் நான் கேட்காம இருக்க முடியுமா? அப்பவே சண்டை வந்துருச்சு. அதை பார்த்துட்டு நான் கம்முன்னு இருக்க சொல்றீங்களா நீங்க? உங்களுக்கு இருந்தாலும் நக்கலதாக்கா. இல்லடி, நீ தான் எதோ வாங்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தியே, அதுக்காக தான் சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல. சரி இப்ப என்ன சண்டையெல்லாம் முடிஞ்சு சமாதானம் ஆயிட்டீங்களே? எப்படி சமாதானம் ஆயிட்டா ஏதாச்சும் உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கியிருக்க வேண்டியது தானே? ஆமா போங்க, சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன சமாதானமா என்ன பண்றது? அதே இப்ப ஊருக்கு கிளம்புறதுக்கு நேரம் ஆகி போச்சு இல்ல, நீ எங்க போய் ஷாப்பிங் பண்றோம்? விடுங்க பரவாயில்ல.
என்னக்கா பிள்ளைங்கள என்னென்னமோ கேட்டுட்டு இருந்தாங்க, நானும் கூட வந்து எல்லாம் பார்த்து நல்லா வாங்கி கொடுக்கணும்னு நினச்சேன், அதுக்குள்ளே இப்படி ஆகிப்போச்சு. சரி எல்லாம் பார்த்து எடுத்துட்டீங்களாக்கா?
அதனால என்ன சின்ன புள்ள, பரவாயில்ல விடு. அது என்ன அதான் ஏதோ பைய கீய என்னமோ வாங்கணும்னாலுங்க காலேஜுக்கு எடுத்துட்டு போற மாதிரி. அது என்ன நல்லா இருக்குதோ என்னமோ, ஏதோ அவங்களுக்கு அதான் பிடிக்குதாமா. அது என்னமோ எம்ப்ராய்டிங் எல்லாம் நிறைய போட்டிருந்தாங்களாட்டு இருக்குது அதுல. அந்த மாதிரி ஏதோ பேக் ஏதோ வாங்கினாலுங்க, பூ மாதிரி ஒன்று வாங்கினாலாட்டு இருக்குது, மாயா சோனி ஒன்று வாங்கினாங்க. அதை பார்த்துட்டு சிம்ரன் ஒன்று வாங்கி இருக்கிறா போல. அப்புறம் ஏதோ அந்த சாக்லேட் அது இது என்னமோ வாங்கினாலுங்க. அப்புறம் என்னமோ மலர்ந்து என்னமோ வேற என்னமோ வாங்கிட்டு கிடந்தா.
ஓ அப்படியா, வாங்கிட்டீங்களா? என்ன மலர்க்கா, நீங்கள் என்ன வாங்குனீங்க இப்போ?
நான் என்னடி, அதான் அந்த அக்கா சொன்ன மாதிரி பூ மாதிரிக்கு ஏதோ வாங்கி கொடுத்துட்டு, இந்த பையன் ஏதோ கேட்டான், அவனு ஏதோ சொட்டர் அது இது வாங்கினான். அப்புறம் எனக்கு ஒரு சொட்டர் வாங்கினேன். அப்புறம் இந்த நட்ஸா கிட்ஸா அது என்னமோ இருக்குதுல்ல, அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் வாங்கினேன். அது அந்த பையன் தான் கேட்டான், சரி அதனால வாங்கி கொடுத்தேன். அப்புறம் அந்த பசங்களுக்கு கூட வந்த பசங்களுக்கு ஏதோ கொஞ்சம் சாக்லேட் வாங்கினானுங்க. அது அவனுங்களுக்கு கேட்டாங்கன்ட்டு அவங்களுக்கு கொஞ்சம் வாங்கி கொடுத்தேன். அப்புறம் வேற ஒன்றும் வாங்கல, அவ்வளவுதான்.
ஆமாம், நீங்கள் சிம்ரன் வேறு சாக்லேட் வாங்கணும்னு சொன்னா அவளுக்கு வாங்கி கொடுத்தீங்களா? ஏனி?
ஆ, அதெல்லாம் அவளுக்கு வாங்கி கொடுத்துட்டு சின்ன புள்ள. அதே என்னமோ வெள்ளை கலரு பிரவுன் கலருன்ட்டு ஏதோ இருந்தது, அதுல ஒரு கிலோ இதுல ஒரு கிலோ கேட்டான்ட்டு வாங்கி கொடுத்துட்டேன். என்ன பண்றது, அவளை எதுக்குடின்னு கேட்டா ஒத்துக்கவே மாட்டேங்கிறா. அதனால 2 கிலோ வாங்கிட்டுக்கிறா. கேட்ட மாச கணக்கா வச்சு வச்சு சாப்பிடுவாளாமா அப்படிங்கிறா. அது எவ்வளவு நாள் வச்சாலும் ஒன்றும் ஆகாதாமா, அது வேற சொல்றா. நீ என்னமோ போ, இந்த பிள்ளைங்க சொன்னா கேக்குதே என்ன?
பரவாயில்ல நீ விடுங்க, அதெல்லாம் ஒன்றாகாதே. அதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். சரி சாப்பிட்டுட்டு போகிறா விடுங்க, நான் தான் ஒன்றுமே வாங்காம விட்டுட்டேனே.
ஏன் சின்ன புள்ள, என்ன வாங்கணும்னு நினைச்ச நீ?
இல்லை நீ, நானும் கொஞ்சம் சாக்லேட் எல்லாம் வாங்கணும்னு நினச்சேன் என்ற பையனுக்கு. அதுதான் ஒன்றுமே வாங்க முடியலையா, அதுதான் நினச்சிட்டு இருந்தேன்.
ஏ அதெல்லாம் விடுடி, அதெல்லாம் நான் வாங்கிட்டேன். உனக்கு ஒரு கிலோ வாங்கியிருக்கிறேன், எல்லாம் மிக்ஸ் பண்ண சாக்லேட்டாமா. அப்புறம் அதான் நிலாக்கு ஒரு கிலோ தனியா வாங்கியிருக்கிறேன். அப்புறம் உன் அத்தைக்கு ஒரு சொட்டர் ஒன்று வாங்கியிருக்கிறேன், உன் பையனுக்கு ஒரு சொட்டர் வாங்கினேன், நிலா பிள்ளைக்கும் ஒரு சொட்டர் வாங்கியிருக்கிறேன். சரியா? அதெல்லாம் நானே எல்லாத்தையும் வாங்கிட்டேன். பார்த்தேன் உங்க ரெண்டு பேரும் ஒருத்தரையும் காணோம், நீங்க வந்து எதுவும் வாங்குற மாதிரி எனக்கு தெரியல. சரி உங்க அத்தை அன்னைக்கே ஏதோ குளிர் அடிக்கிறப்ப சொட்டர் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தது ஞாபகம் வந்ததா? சரி அதனால மலர் வாங்குறப்ப அவங்களுக்கு ஒன்று வாங்கினேன். சரி அப்புறம் சின்ன பசங்களுக்கு அவனு வாங்கி கொடுக்கலன்னு எப்படின்ட்டு அவனுக்கும் ஒரு சொட்டரும் அதை நிலா பிள்ளைக்கும் ஒன்று வாங்கினேன். ஓ பரவாயில்லக்கா, நீ எனக்கும் சேர்த்து தான் வாங்குனீங்களா? நான் கூட ஏதோ சின்ன பிள்ளைக்கு மட்டும் தான் வாங்கியிருப்பீங்கன்னு பார்த்தேன், எனக்கு சேர்த்து வாங்கிட்டீங்களா? சரிக்கா, அப்ப நான் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுக்கா, நான் காசு கொடுத்துட்றேன். ஏ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நீலா, விடு பார்த்துக்கலாம். குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கறது தான், அதுக்கு எது கணக்கு போட்டுட்டு இருக்கிற? அதெல்லாம் விடு. இல்லக்கா, எப்படி இருந்தாலும் நான் காசு கொடுத்து தான் நான் வாங்கியிருப்பேன். நீங்க எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு ஃபோன்லேயே அனுப்பி விட்டுறேன். ஏ கம்மு இரு நீலா, அதெல்லாம் நீ ஒன்றும் அனுப்ப வேண்டாம். குழந்தைக்கு வாங்குறதால கணக்கு வச்சுட்டு கொடுக்குறாங்கிற, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சரி வாங்க போகலாம். ஏதோ வேன் கிளம்புறதுக்கு நேரமாச்சு, சீக்கிரம் கிளம்புங்கம்மான்ட்டு பையன் ஃபோன் பண்ணிட்டு இருந்தா. அப்படியே வந்துட்டு இருக்கிறான்டான்னு சொன்னான். இன்னும் அத்தை வரலடா, வரட்டும்னு சொல்லி வெயிட் பண்ண சொன்னேன். சரி என்ன அப்புறம் எங்க உங்க வீட்டுக்காரங்க கூப்பிட தான் போனீங்க, இப்ப என்ன நீங்க மட்டும் வந்திருக்கிறீங்க, அவங்க ரெண்டு பேரும் எங்க?
அதுவா நீ அவங்க ஏதோ பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் முன்னாடி வேன் கிட்ட போங்க, நாங்கள் பின்னாடியே வந்துடுறோம் நாங்கள். சரி அதனால தான் நாங்கள் வந்துட்டோம்.
சரி வா சின்ன புள்ள, அப்ப நம்மளும் வேன் கிட்ட போய் இருக்கலாவா? வந்தாங்கன்னா அப்படியே கிளம்பிடுவாங்கல்ல. ஆளுக்கு ஒரு பக்கம் இருந்தோம்னா அப்புறம் இன்னும் பொழுதே ஆயிருச்சு பாரு. இனி மழை வேற தூருது இங்கே. இனி மழை பிடிச்சிருச்சுன்னா இங்க விடவே விடாது. ஆமாக்கா. சரி வா சின்ன புள்ள, நம்மளும் போய் வேன் கிட்டே நிக்கலாம் வா. அவங்க வந்தாங்கன்னா அங்கதானே வருவாங்க, நம்ம இங்க நின்னுட்டு இருந்தோம்னா தெரியாது வா.
அத்தா என்னத்தா வந்துட்டீங்களா? கிளம்பலாமா?
ஆ கிருஷ்ணா நான் வந்துட்டேன்டா. உங்கள் மாமாவை தான்டா இன்னும் காணோம். அவர் ஏதோ பேக்கில் எடுத்துகிட்டு வரேன்ட்டு சொன்னார், இன்னும் காணோம். அவருக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அவரும் நம்ம கூடயே வரேன்னு சொன்னார். அம்மா வண்டியில் இடமெல்லாம் இருக்குதாடா அவங்க ரெண்டு பேர் வரக்கு?
ஆ அது பரவாயில்ல, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி வரட்டு வரட்டும். சரி வேன்ல போய் உட்காருங்க, ஏன் இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க? மழை வேற வர மாதிரி இருக்குது, உட்காருங்க, அவங்க வந்தது கிளம்பலாம் போங்க.
இல்லடா கிருஷ்ணா, மாமா வரட்டும். வந்ததுக்கு அப்புறம் வண்டியில ஏறிக்கிறோம். நாங்க சும்மா அது வரைக்கும் காத்தார நிக்கிறோம். மழை வந்துச்சுன்னா அப்புறம் ஏறிக்கிறோம். இப்பதான் இன்னும் தூறல் போடலையேல. அதனால இங்க வேன்ல ஏறி உட்காந்தா இன்னும் அவ்வளவு தொலைவு உட்காந்துட்டே தானே போகணும் ஒரே இடத்துல. அதனால கொஞ்ச நேரம் இங்க நிக்கிறோம். சரி அவங்க வரட்டும். சரியா வர வரைக்கும் நிக்கிறோம். வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் ஏறிக்கிறோம். சரி நீ வேணா போய் இருப்போம். பிள்ளைங்க எல்லாம் உள்ள இருக்கிறாங்களா இருக்குது, அவங்களே ஏறிட்டாங்களா?
ஆ எல்லாரும் உள்ளதான் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. சரிம்மா, ஏதாவது டீ சாப்பிட்றீங்களா? டீ சாப்பிடணும்னா சாப்பிடுங்க. இப்போ வண்டி கிளம்புச்சுன்னா ஒரு 3 மணி நேரத்துக்கு எங்கேயும் நிற்க மாட்டோம். அதுக்கப்புறம் அங்கே கீழே போய் தான்மா வண்டி நிற்கும். நீங்கள் ஏதாவது டீ குடிக்கணும்னா இங்கே குடிச்சுக்கோங்க.
ஓ அப்படியா? இப்பவே கொஞ்சம் குளிர் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. மத்தியானம் சாப்பிட்டது, சாயங்காலம் கூட எதுவும் டீ குடிக்கலையே. சரி அப்ப டீ குடிச்சிட்டே கிளம்பலாமா? ஏன் சீதா? அதான் அப்புறம் கீழே போய் தான் நிக்கணும் மாமா. அப்புறம் அது 3-4 மணி நேரம் ஆயிர மாட்டிருக்குது. சரி சரி ஆளுக்கு ஒரு டீ சொல்லுடா கிருஷ்ணா. நாங்க எங்களுக்கு நாங்க வேணா குடிச்சிட்டு வண்டியில ஏறிக்கிறோம்.
ஆ சரிங்கம்மா, டீ மட்டும் போதுமா? வேற ஏதாவது சாப்பிட்றீங்களாம்மா?
ஏன் சீதா வேற ஏதாவது பஜ்ஜி கிஜ்ஜி ஏதாவது சாப்பிடுறீங்களா? இல்லக்கா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாக்கா, டீ மட்டும் போதுங்க. தம்பி டீ மட்டும் போதுப்பா. 5 பேருக்கு டீ மட்டும் சொல்லு, அதுவே போதும் போ.
ஆ சரிங்கக்கா. அத்தா உங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வேணுமா?
இல்லைடா மத்தியானம் பிரியாணி தானே சாப்பிட்டோம், அதனால இப்போ ஒன்றும் பஜ்ஜியெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் நாளைக்கு ஊருக்கு போய் சுட்டு சாப்பிட்டுக்கலாம். நீ எனக்கும் டீயே சொல்லியிருப்போம். ஏன் இல்லை உனக்கு டீ மட்டும் போதும் இல்லை, வேற ஏதாச்சும் வேணுமாடி?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் சின்ன புள்ள, டீ மட்டும் போதும்.
ஆ சரிடா கிருஷ்ணா, எல்லாத்துக்குமே டீ மட்டும் போதுமாமா. சரி போய் சொல்லிட்டு வா.
ஆ சரிங்க அத்தா.
இந்த டீ எல்லாம் நல்லா இருக்குது யாக்கா? ஆ ஆமா சீதா. ஏய் என்னடி சின்ன புள்ள, இனி உங்க ரெண்டு பேரும் காணோம். நமக்கு தெரியாம பைய எடுத்துட்டு வேற எங்கேயாச்சும் ஓடி போயிட்டாங்களா வேற ஏதாச்சும் ஊருக்கு? ஏண்டி?
ஏ இவங்கெல்லாம் செஞ்சாலும் செய்வாங்கடி, இவங்களெல்லாம் நம்பவே முடியாது. பேசாம நம்ம இன்னொரு தடவை போய் பார்த்துட்டு வந்துடலாமா?
நானும் அதான் யோசனை பண்ணிட்டே இருக்கிறேன் சின்ன புள்ள. என்னடா சொல்லிட்டு வந்து இப்போ எவ்வளவு நேரம் ஆகி போச்சு, இன்னும் காணுமே. என்ன சின்ன புள்ள நிலா, என்ன ரெண்டு பேர் தனியா குசு குசுன்னு என்னமோ பேசிக்கிறீங்க, என்ன விஷயம்? அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, சும்மாதாக்கா பேசிட்டு இருந்தோம்.
ஆமா மலரக்கா, சும்மா தான் பேசிட்டு இருந்தா. இந்த ஊர் விட்டு போறதுக்கு எங்களுக்கே மனசே வரமாட்டேங்குது. பேசாம இன்னும் 2 நாளைக்கு இருக்கலான்னு பார்த்தா நீங்க 3 பேரும் போலாம் போலாங்கிறீங்க. இப்போ அதனால தான் கிளம்ப வேண்டியதாக இருக்குது. இல்லாட்டி இன்னும் 2-3 நாளைக்கு இங்கே இருக்கலாம்னு தோணுது. அதை தான் சும்மா பேசிட்டு இருந்தோம். இந்த ஊர் நல்லா கிளைமேட்டு நல்லா இருக்கு, அப்படியே பார்க்குறக்கு ரசிக்கிறதுக்கு அப்படியே எங்கே பார்த்தாலும் நல்லா இருக்குதா, அதனால இங்கே இருந்துக்கலாமான்னு அப்படியே தோணுது. அதுதான் சும்மா பேசிட்டு இருந்தோம்.
அதுக்கு என்ன சின்ன புள்ள, நாங்க வேணா பிள்ளைங்களை கூட்டிட்டு எல்லாரும் கிளம்புறோம். நீங்க ரெண்டு பேர் வேணா இங்க இருந்து பார்த்துட்டு இன்னும் 2 நாள் கழிச்சு வாங்க. இப்ப என்ன?
என்ன நீ சொல்றீங்க? நாங்கள் 2 பேரா? நாங்கள் 2 பேரும் இங்கே இருந்து என்ன பண்றது?
அடி கூறு கட்டவளே, நீங்க ரெண்டு பேர்னா நீங்க ரெண்டு பேர் இல்லடி, அதான் உங்க புருஷன்மாருங்க இங்க தான் இருக்கிறாங்கன்னு சொன்னீங்க. பேசாம அவங்களையும் கூட வச்சுட்டு ரெண்டு பேரும் இருங்கன்னு சொன்னேன். அப்படி சொன்னேன். என்னக்கா வளர்றீங்க? எங்க புருஷங்களை வச்சுட்டு நாங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கிறதா? அதெல்லாம் ஒண்ணும் சரிப்பட்டு வராதுக்கா. அடியே நிலா, நீங்க ரெண்டு பேரும் ஏதோ கொஞ்சம் படிச்சிருக்கிறீங்கன்னு நினைச்சு இவ்வளவு முட்டாளா இருக்கிறீங்க. அதான் உங்களுக்கு தான் ஊருக்கு வரக்கு இப்ப பிடிக்கலையில, 2 நாளைக்கு இருக்கணும்னு தோணுது இல்ல. பேசாம உங்க வீட்டுக்காரங்க இங்க தான் இருக்கிறாங்க, அதனால நீங்க 4 பேர் இங்க இருங்கடி, அப்படியே இருந்துட்டு 2 நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்றாங்க. அதை தான் நாங்க சொல்ல வரோம். புரியுதா இல்லையா? ரெண்டு மரம் பண்ணீங்க போல இருக்குது போ.
அதெல்லாம் நீங்க என்ன சொல்றீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே புரியுது. அதெல்லாம் அப்படியெல்லாம் இங்க இருக்க முடியாதுக்கா, பெரிய பிரச்சனையாயி போகும். ஏன் நீ அப்படி சொல்ற? நாங்க என்ன ரெண்டு நாளைக்கு நிம்மதியா இருந்துட்டு வாங்கன்னு தானே சொல்றேன். அதுக்கு எதுக்கு பிரச்சனையாக போகுது? அதெல்லாம் ஒண்ணாகாது. நான் வேணா அந்த பசங்க கிட்ட பேசட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க அண்ணி, நாங்களும் ஊருக்கே வர்றோம்.
ஏன் சின்ன புள்ள அப்படி சொல்ற? அதான் உங்க அண்ணி பேசுறேன்னு சொல்றாங்கல்ல, பேசிட்டு விடு. ரெண்டு நாள் கூட இருந்துட்டு வாங்கடி. என்ன இப்போ?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாக்கா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அவங்க பையன் எடுத்துட்டு வரட்டும், எல்லாரும் இப்பவே புறப்படலாம்.
என்ன சின்ன புள்ள இப்படி சொல்ற? ஏன் நீலா, நீ தான் அவளுக்கு சொல்லி புரிய வை. நான் வேணா உங்ககிட்ட போய் சொல்றேன். இன்னும் ரெண்டு நாளைக்கு இங்க இருந்துட்டு வேணா அப்புறம் வாங்கடி, வேற ஏதாவது வண்டி பிடிச்சி வேணா வாங்க, இல்லாட்டி பஸ்ல கூட ஏறி வாங்க. என்ன இப்போ? ஏன் நீலா? அக்கா உங்களுக்கு புண்ணியமா போகட்டும். அப்படி இப்படி ஏதாச்சும் எங்க வீட்டுக்காரங்க கிட்ட பேசிடாதீங்க. அப்புறம் இங்க ரெண்டு நாள் கழிச்சு நாங்க மூணாவது அன்னைக்கு வந்தா அப்புறம் நேரா வீட்டுக்கு போக முடியாது, கோர்ட்டுக்கு தான் போக முடியும். அடி நீலா, ஏன் இப்படி சொல்ற? பின்னக்கா நீங்க புரியாம பேசுறீங்க. எங்க புருஷங்க கிட்ட நாங்க 5 நிமிஷம் பேசினாலே 6வது நிமிஷம் சண்டை போட்டுக்குவோம். அப்புறம் நீங்க வேற புரியாம ரெண்டு நாளைக்கு இருந்துறீங்க. ரெண்டு நாளைக்கு இங்க தங்கணும்னா அப்புறம் வரும்போது வெட்டு குத்து தான் நடக்கும். அப்புறம் எங்க வந்து வீட்டுக்கு போறது? கோர்ட்டுக்கு தான் போகணும். அதுதான் சொன்னேன். அது என்னங்கடி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க? ஏதோ உங்க நல்லதுக்கு தான் நாங்க சொன்ன யோசனை பண்ணிட்டு, சரி நம்ம வேணா பிள்ளைங்களை கூட்டிட்டு ஊருக்கு போலாக்கா, அவங்க ரெண்டு பேரும் வேணா இருந்துட்டு வரட்டும்னு சொன்னா நீங்க என்னடி இப்படி மாத்தி பேசுறீங்க? மாத்தியெல்லாம் ஒண்ணும் பேசலக்கா, இருக்கிறதா சொல்றோம். நம்ம வந்து பாருங்க, 2-3 நாள் ஆச்சு, நல்லா ஜாலியா அங்க இங்க நல்லா சுத்திட்டு நல்லா சாப்பிட்டுட்டு ஜாலியா ஹாயா சுத்திட்டு இருந்தோம் நிம்மதியா. பாருங்க, இன்னைக்கு தான் உங்களை பார்த்தோம். பார்த்ததுமே 2 மணி நேரமா சண்டை தான் நடக்குது. அதுக்கு தாக்கா சொல்றேன், உங்களுக்கெல்லாம் புரியாதுக்கா. பேசாம அங்க வந்து ஊருக்கு போலாம். அட விடு சீதா, நம்ம வாரு, நம்ம இவங்களுக்காக இவ்வளவு நேரம் யோசனை பண்ணது வேஸ்டா போச்சு போ. அவங்க நமக்கு முன்னாடி ஊருக்கு கிளம்புறதுக்கு ரெடியா இருக்கிற ஆளுங்களா இருக்குது. நான் உங்ககிட்ட வேச என்ன பண்றது? சரி விடுங்க, எல்லாரும் போலாம். அவங்க வந்தா வந்துட்டு போறாங்க நம்ம கூடயே. ஏதோ தனியா ரெண்டு நாள் சந்தோஷமா இருந்துட்டு வரட்டும்னு பார்த்தா இவன் என்னடானா வெட்டு குத்து நடந்துரும் பேசுறாங்க. ஐயோ, இதுக்கப்புறம் இவங்களையெல்லாம் விட்டுட்டு போக முடியாது ரசிதா. பேசாம நம்மளே கூட்டிட்டு போயிடலாம். இந்த பசங்க வரட்டு போலாம். இரு. ஆமாக்கா, அதான் சரி. ஐயோ, என்னக்கா மழை பிடிச்சிருச்சு. சரி வாக்கா, வண்டியில ஏறி உட்காரலாம். ஏ சின்ன புள்ள, என்ன உங்க வீட்டுக்காரங்க இன்னும் வரல? ஃபோன் பண்ணி பாருடி. அதெல்லாம் ஒண்ணும் ஃபோன் பண்ண வேண்டாக்கா, அதான் வந்துட்டு இருக்காங்க பாருங்க. ஆமா சீதா, அதான் அந்த பசங்க வந்துட்டாங்க. சரி வாங்க, நம்ம டீ கப்பா கொடுத்துட்டு நம்ம போய் வண்டியில உட்காரலாம். மலரே வா போலாம். சரிங்கக்கா. பாருங்க, இவ்வளவு நேரம் நல்லா இருந்தது, டக்குனு இப்படி மழை பிடிச்சிருச்சு. ஏக்கா? சரி, நம்ம ராத்திரிக்குள்ள ஊருக்கு போயிருவோமாக்கா, வெடியறதுக்குள்ள? அதெல்லாம் வெடியறதுக்குள்ள போயிடலாம் சீதா, அதெல்லாம்.
சரி அண்ணி போங்க, எல்லாரும் வண்டியில ஏறுங்க. அதான் அவங்களும் வந்துட்டாங்க. சரி நீ கிளம்பலாம், வாங்க போகலாம்.
சரி சின்ன புள்ள. சரி நாங்க போய் வண்டியில உட்கார்றோம், உங்க வீட்டுக்காரங்களை கூட்டிட்டு வாங்க.
சரிங்கக்கா.
அம்மா மழை வருதுமா, வந்து எல்லாரும் ஏறுங்க வாங்க. மாமா வந்துட்டாங்க வாங்க.
எல்லாரும் வந்துட்டு தான் இருக்கிறோம்.
சீக்கிரம் சீக்கிரம் வந்து ஏறுங்க வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.